அனைவருக்கும் வணக்கம். இன்று வாசித்திட்டத்தின் கீழ் கல்லோ காவியமோ மு. வரததாசன் அவர்கள் இயற்றிய நாவலை பற்றிய கதை சுருக்கத்தை கூற உள்ளேன். இந்நாவலின் முக்கிய கதாபாத்திரம் மங்கை மற்றும் அருளப்பன். மங்கையின் வந்து அத்தையின் வளர்ப்பில் வரும் ஒரு பெண்மணி, பல கொடுமைகள் அனுபவிக்கின்றார். பெண்மணி வந்து ஒரு ரயில் பயணத்தில் வந்து ஒரு ஒரு இருவரை சந்திக்கிறாங்க. அவங்க வந்து அந்த பெ மங்கையை வந்து கூப்பிட்றாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து பணி பெண்ணாக வேலை செய்ய வர முடியுமான்னு. மங்கை வந்து அத்தையோட கொடுமை தாங்க முடியாமல் பரவாயில்ல நம்ம பேசாமல் சென்னைக்கு போய் பணிப்பெண்ணாக வேலை செய்யலாம், அவங்க வீட்டிலேயே வந்து தங்கின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவங்களும் அவருடன் உடனே இணைந்து சென்னையில் போய் வேலை செய்கிறாங்க. அங்கே வேலை செய்கிறப்ப அந்த வீட்டு உரிமையாளர் மகன் வந்து அருளப்பன், அவர் வந்து மங்கை மீது வந்து நேசம் கொள்கிறார். மங்கைக்கும் வந்து அவர் மீது வந்து பாசம் ஏற்படுகிறது. இந்த கட்டத்தில் இந்த சமயத்தில் வந்து மங்கையை வந்து அந்த அருளப்பன் சகோதரி கோதை என்ற பெண்மணி அவங்க வந் அவங்க வீட்டுக்கு வந்து வேலைக்கு அனுப்புகிறாங்க. இவங்க திரும்பவும் அங்கே வேலைக்கு போகிற நேரத்தில் தான் இவருக்கு வந்து மனம் இன்னும் சஞ்சலம் ஏற்பட்டு மங்கை கிட்ட எப்படியாவது காதலை சொல்லணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து வைத்திருந்தார். இதை பற்றி வந்து அவருடைய நண்பன் வேங்கடசாமியுடன் கூட கலந்துரையாடி முடிவு எடுத்து அவருடைய அருளப்பனுடைய அப்பா கிட்டேயும் சொல்லி எல்லாம் சம்மதம் வாங்கிட்டாங்க. மங்கை வரும்பொழுது வெங்கடசாமி அருளப்பனுடைய அப்பாவும் திருமணத்துக்கு ஒப்புதல் சொல்லிட்டாருன்னு சொல்லி இருவருக்கும் திருமணம் நடத்தி தனி குடித்தனமும் வைக்கிறாரு. அந்த கதையில் வந்து முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவர் ஏன் அந்த தனி குடித்தனம் வைக்கிறாருன்ற ஒரு கூற்றம் சொல்லியிருப்பார். இனிமேல் அவர்களுக்கென்ற ஒரு வீடு, அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கணுன்ற ஒரு கருத்தை வந்து அங்கே சமுதாய கருத்தை வந்து அந்த அருளப்பன் தகப்பனார் மூலம் வந்து எழுத்தாளர் மு வரததாசன் சொல்லியிருக்கிறது வந்து மிகவும் அருமையான ஒரு கருத்தாக எனக்கு தென்பட்டது. பிறகு வந்து அந்த பெண்மணியோட அவர் வாழ்க்கை, அருளப்பன் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாரு. இரண்டு வயதில் வந்து தேன்மொழி என்ற மகள் வந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுது இருவருக்கும். மங்கை வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் சாய் நாட்களில் படுத்திருக்கிறப்ப அருளப்பன் வந்து அவரோட நண்பரோட வந்து சாப்பாடு எடுத்து வைன்னு சொன்னது வந்து மங்கை அறியாமல் நீங்களே வந்து போட்டுக்கோங்கன்னு சொன்னது வந்து அவருக்கு மன சஞ்சலம் ஏற்பட்டுருச்சு. அவருடைய நண்பர் வந்து அருளப்பனை பார்த்து என்ன நினைப்பார், இதான் ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிலாம் யோசிப்பாருன்ற ஒரு எண்ணம் ஏற்படுத்தினால அவருக்கு ஆத்திரமாயிட்டாரு. அப்புறம் இதை வைத்து மங்கைக்கும் அவருக்கும் சண்டை ஏற்படுது. பிறகு வந்து இதை எப்படியாவது களையலான்னு ஆசிரியரிடம் பேசுகிறாரு. அவரும் சொல்கிறாரு, இல்லை பொறுமை காக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அறிவுரை கூறுறாரு. மங்கை என்ன பண்ணுறாங்க, அருளப்பன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காகவும் பேசுகிறாங்க. அருளப்பன் வந்து அந்த நேரத்தில் ஒரு வேலைக்காரின்றதை வந்து சொன்னதுனால அவங்க மனசு இன்னும் புண்படும்படி நடந்ததுனால அவங்க தேன்மொழியை வந்து அருளப்பனோட பாதுகாப்புலேயே விட்டுட்டு தேன்மொழி வந்து அவரை விட்டு நெடுந்தூரம் வந்து பயணம் செய்து விட்டார். பிறகு வந்து அவங்க வந்து பம்பாய்க்கு தனியாக போயிட்டு அங்கே அங்கே உள்ள கலாச்சார மக்களோட இணைந்து அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த பணிபுரிய நேரத்திலே வந்து அருளப்பன் அப்பா வந்து அவரை அவங்கள படிக்க வச்சாங்களா, அந்த படிப்பார் அறிவை வைத்து அவங்க அங்கேயே வேலை செய்து அருளப்பன் இந்த கட்டத்தில் வந்து ரொம்ப மன வருந்தி தன்னோட மனைவி அவர் வேலைக்காரின்னு சொன்னதை எண்ணி ரொம்ப உடைஞ்சு போய் கடைசியாக அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. அந்த நேரத்தில் மங்கைக்கு வந்து உடல் நலம் சரியில்லாமல் போகுது. அதிகமான காய்ச்சல் ஏற்படவும் மங்கையோட வந்து மனசெல்லாம் வந்து தேன்மொழி வந்து அவள் வந்து மங்கை கிட்ட சேராதது தான் வந்து இன்னும் வருத்தமாயிருச்சு அவங்களுக்கு. அப்புறம் வந்து இறுதி நேரத்தில் தேன்மொழியும் வந்து மங்கை அம்மாவாக ஏற்றுக்கொள்கிற நேரம் வந்து அவங்க வந்து அவங்க உயிரை இழக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கவலைக்குரிய தருணமாக தென்பட்டது. எழுத்தாளர் அந்த மாதிரி எழுதியிருந்தார். ஸோ இதை தான் இந்த நாவலின் கதை, கள்ளும் காவியமும். கதை சுருக்கம். நன்றி.